பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு muruganadiargal சேனலின் புதிய தொகுப்பாக திரு VELLUKKUDI SRI KRISHNAR அவர்களின் YAKSHA PRASHNA என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotion viewers of muruganadiargal channel. The new playlist I am going to start with VELLUKKUDI SRI KRISHNA Iyer. The Yagna Prasandam new chapter is going to present to you for your kind reference. Thank you very much for supporting me.
அவர் எழுதுற செய்ய ஒருத்தர் ஏதோ மறந்து போயிட்டார், வேகத்தில் எழுதியிருந்தார். சாந்த சமதமாதின்னு எழுதின மூல்யம் சாந்தங்கிறத விட்டுட்டார், சமதமாதின்னு மட்டும் எழுதினார். ஒரு 200 மைலுக்கு அண்ணன்ட இந்த கடுதாசி போய் சேர்ந்தது. போனவர் அதை வாங்கி படிச்சார். அது எப்படி நமக்கு இருக்கிற விருதத்துல ஒன்னை இவர் விட்டுடலாம், சாந்தாங்கிறத விட்டுட்டாரேன்னு அவருக்கு ஒரே கோபம். அதனால கோபத்தோட கடிதத்தை எடுத்துன்னு வந்தார். இவர் முன்னாடி தூக்கி போட்டார். அது எப்படி நீர் சாந்தாங்கிறத விடலாம்னு கேட்டார். எழுதினவர் பதில் சொன்னார், அதனாலதான் விட்டேன்னார். அப்படின்னு அவருக்கு என்னதுன்னு தெரியல. ஆமா, சாந்தியே இல்லை, உமக்கு எதுக்கு நான் இப்ப சாந்தான்னு எழுதிட்டு இருக்கணும்? கடிதத்துல சாந்த விட்டத்துக்கே நீர் இத்தனை கோபப்பட்டுட்டீர்னா அப்புறம் நிஜ வாழ்க்கையில எங்க சாந்தி நிலவும்? ஆகையாலே சாந்தியும் இருக்கணும், சமதமங்களும் இருக்க வேணும். சமதமங்கிறது வெளியிந்திரியங்களை அடக்குதல், உள்ளிந்திரியமாகிற மனசை அடக்குதல். கண் காது முதலான இந்திரியங்கள் அதனதன் வியாபாரத்துல ஓடுறதுக்கு பார்க்கும். யதா சம்ஹரதே சாயம் கூர்மாங்கானீவ சர்வசா இந்திரியாணி இந்திரியார்த்தேபியா தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ரெண்டாவது அத்தியாயத்தில் 55, 56, 57, 58 4 ஸ்லோகங்களாலே வித்யா மகாத்மியத்தால் யாரொருத்தன் பெரிய பிரம்மஜானியாய் ஞானயோகம் கைவந்தவனாக இருக்கிறானோ அவனுடைய நிலைய 4 ஸ்லோகத்தால கண்ணன் சொல்லிட்டு வரார். அப்ப சொல்லுகிறார், ஒரு ஆமை அது பக்கத்துல யாரானு எதிரி வர்றதை பார்த்தா தன் கை கால் தலைய ஓட்டுக்குள்ள சுருக்கினுடும். அது குப்புற கிடக்கிறத பார்த்தா வெறும் ஒரு பாறாங்கல் கிடக்கிறாப்புல இருக்கும். எதிரி நகர்ந்து போயிட்டான உடனே கை கால் எல்லாத்தையும் வெளியில விட்டுடும். அதே போலத்தான் ஒரு சம்சாரியம் இந்த கண்டு கேட்டு உற்று மோந்து சப்தத்தை பார்த்தாலோ ரூபத்தை பார்த்தாலோ ரசத்தை பார்த்தாலோ கந்தத்தை பார்த்தாலோ விரோதி இருக்கிறதா நினைச்சிருந்து தன் இந்திரியங்களை தனக்குள்ளே சுருக்கி கொள்ள வேண்டும். விரோதி இல்லைன்னு தெரிஞ்சுட்டா இந்திரியங்கள் நடையாடலாம். இப்ப பார்சார சன்னதிக்கு போறோம், பெருமாளை சேவிக்கிறோம், கண் காது மூக்க நன்னா திறந்துங்கோ, ஆறு வாண்டான்னு சொல்லலை. அதே ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், பார்க்கக்கூடாது கண்ணில் படுறதா, அப்ப கண்ணை பொத்தினோட வேண்டிதான், காதை பொத்தினோட வேண்டிதான், கையை சுருக்கினோட வேண்டிதான். ஆமை தன்னுடைய ஓட்டுக்குள்ளே அவயவங்கள் இழுத்துக்கிறா போலே இந்திரியங்களை நாமும் சுருக்க வேணும். இந்திரியங்களை ஜெயிக்கலைன்னால் எத்தனை சாஸ்திர ஞானம் இருந்தாலும் நாம அடிபட்டு போடுவோம். இதை மந்தோதரி ராவணன் மரணம் அடைந்த உடனே சொல்லுகிறாள். ராவணன் கீழே விழுந்துட்டார், மந்தோதரி வந்து மேல விழுந்து அழுகிறாள். ராவணனை பார்த்து சொல்றா, ராவணா, நீ ராமனுக்கு தோற்கவில்லை, உனக்கு என்ன பலம் இருக்கு? ராமனாரு உன்னை போய் ராமன் ஜெயிச்சிட முடியுமா? உனக்கு என்ன சாஸ்திர ஞானம், எத்தனை பலம் உண்டு? நீ உன்னுடைய இந்திரியங்களுக்கு தோற்று போனாய். ராமன் உன்னை ஜெயிக்கல, நீ இந்திரியங்களை ஜெயிக்க முடியாத சிரமப்பட்டியோ இல்லையோ, அதுதான் கடைசியில சதி பண்ணி உன்னை ஜெயிச்சு கொடுத்து ராவணா. ராமன் ஒரு நாளும் உன்னை ஜெயிக்க மாட்டான். ஜிதேந்திரியன்னு ராமனுக்கு பேர், ரிஷிகேசன் பெருமானுக்கு பேர். இந்திரியங்களை அவன் ஜெயித்திருக்கிறான். அவன் அனுகிரகத்தால நாமும் இந்திரியங்களை ஜெயிக்க பழகிக்கொள்ள வேண்டும். அதாவது கண்ட இடத்துக்கு போகணும்னு முயற்சி எடுக்கத்தான் இருக்கும். இருந்தாலும் நாம தான் சொல்லி சொல்லி வசந்த விஷயத்தை காட்டி இந்திரியங்களை மாத்தணும். சமதமம்னுட்டா நன்னா சாந்தியோட இரு, வெளி இந்திரியத்தை அடக்கு உள்ளி இந்திரியத்தை அடக்குன்னா எப்படின்னு கேட்பார்களோ இல்லையோ, அதுக்கு சில வழிமுறைகள் உண்டு. இந்திரியங்கள் கண்ட இடத்துல மேயறதுக்கு போச்சுன்னால் அதை திருப்புகிறோம். எதே போல ஒரு பிள்ளைக்கு கெட்ட பழக்கம் இருக்குன்னா நல்ல குணவதியா ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பெண்ணை காட்டி காட்டி பெண்ணோட குணத்தை மாத்திர இல்லையோ, இந்த வேதாந்த தேசிகன் தாத்பரிய சந்திரிகையில தெரிவிக்கிறார். அதே போல பகவான்கிறவனுடைய உயர்ந்த குணத்தை காட்டி காட்டி கண்ணு காது மூக்குக்கு எதுக்கு இந்த தாழ்ந்த விஷயத்துல போறே, அவனிடத்துல திரும்பி வாயேன் என்ன அந்த உயர்ந்ததை காட்டி காட்டி தான் திருப்ப வேண்டும். அவனை பார்க்க பார்க்க கண் காது கொஞ்சம் வசத்துக்கு வரும். மனுஷனுடைய இயற்கையே ஒரு வஸ்துவை நாம் அனுபவிக்கிறோம்னால் அதை விட வசத்தியானது கண்ணில் படுற வரைக்கும் அதுல இருப்பன். அதை விட கொஞ்சம் வசந்ததா பட்டுதுன்னுட்டா உடனே அது கிடைச்சா தேவையில்லையேன்னு ஓட ஆரம்பிக்கிறோமோ இல்லையோ. இதுக்குத்தான் ஆழ்வார்கள்லாம் இருக்கிறதுலயே உயர்ந்த பிரம்மத்தை கண்ணில் காட்டிடு, காட்டுட்டியானா அதை விட வசந்தது இது தேடி போகவே போகாதோ இல்லையோ. என் அமுதினை கண்டகண்கள் மற்றொன்னினை காணா. திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான்ல தெரிவித்தார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்டகண்கள் மத்தொன்னினை காணா. கண்கள் திருவரங்கநாதனை சேவிச்சது, இனிமே மத்தொன்ன பார்க்காதுன்னார் ஆழ்வார். ஏன் பார்க்காதுன்னா இருக்கிறதுலே வசதியானதை பார்த்துடுத்தோ இல்லையோ, இனிமே எதுக்கு மற்றொன்ன பார்க்க போறது? ஆக வெளியந்திரியங்களை அடக்க வேண்டும். வெளியந்திரியங்கள் கூட அடங்கிவிடும். இப்போ உங்களுக்கு சத்தமா இருக்கேன்னா காதை பொத்திக்கலாம், ஏதோ தெரியறதே கண்ணை பொத்திக்கலாம், தொடக்கூடாது கையை கட்டிக்கலாம். மனசு இருக்கே ரொம்ப ஆபத்தானது. இது இத்தனை அடங்கினாலும் அடங்குமே தவிர அது சுலபத்துல அடங்காது. இப்போ உங்க கண்ணெல்லாம் என்னத்தான் பார்த்துட்டு இருக்கு. திரும்ப சொன்னா ராமனை ஆச்சரியமா சேவிக்கும். உங்க காது நான் என்ன சொல்றேன்னு தான் கேட்டுன்னு இருக்கு. ஆனால் மனசு மட்டும் 8:15 ஆயிடுத்தே, இனி இங்க உட்காரலாமா, இல்லை எழுந்து போயிடலாமா, வேற ஏதான கேளிக்கை ஒருவேளை இழந்துட்டு தேவையில்லாத இங்க உட்கார்ந்துருக்கோமோ, நம்ம இதே சமயத்துல நமக்கு வேண்டி வாழலாம் எதையோ அனுபவிச்சுட்டு இருக்க போறாளே, அதெல்லாத்தையும் விட்டுட்டு நாம வீணா வந்து இங்கே உட்காந்துருக்கோமே, 9 ஆயிடுமோ 9:30 ஆயிடுமோ 10 ஆயிடுமோ இப்படின்னு ஒன்னொன்னா நினைச்சுட்டே இங்கே உட்காந்துருக்க முடியும். ஆக மனசு எது அடங்கினாலும் மனசு அடங்காது. அதனாலதான் என்னைக்கும் பெரியோர்கள் மனசை தட்டி கொடுத்தே வேலை வாங்குவா. அது ஒத்துழைச்சாதான் எந்த சத்காரியத்துக்கு நாம சேரவே முடியும். தொழுதெழு என் மனநேன்னு நம்மாழ்வாருடைய முதல் பாசுரம். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதழன் மனநே. மனசே பெருமானை தொழுதெழு. மனசு அவர்கிட்ட அடங்கிடுத்துன்னு அப்புறம் மத்தத்தனை அடக்கிறதுக்கு அதுவே உபயோகப்படும்.
மனையேவகி மனுஷ்யானாம் காரணம் பந்த மோட்சயோஹோ. மனுஷர்களுடைய பந்தத்துக்கும் அவர்களுடைய விடுதலைக்கும் மனசு தான் காரணம். பற்றுள்ள மனசா இருந்தா நம்மளை கெடுத்துடும், பற்றற்ற மனசா இருந்தா நம்மளை உயர்த்திடும். ஒரே மனசு தான். அந்த மனசு வச்சுன்னு நல்லவர்களாகவும் ஆயிடலாம், அந்த மனசை வச்சுன்னு கஷ்டமும் பட்டு இருக்கலாம். எல்லாத்துலையும் பற்று இருக்கிற மனசா இருந்தா எல்லாத்த நோக்கி நம்மளை இழுத்தே தள்ளிவிடும். எல்லாத்திலிருந்து விலகி இருக்கிற மனசா இருந்தா நம்மை எல்லாத்திலிருந்து விலக்கி பகவானிடத்துல சேர்த்து விட்டுடும். அப்ப மனசை பழக்க வேண்டியது மெது மெதுவே மெது மெதுவே அதற்கு பற்றில்லாத தன்மை வருகிறதா என்றுதான் பழக்கத்தை கொடுக்க வேண்டும். வருவது சிரமமா இருக்கலாம், அபியாசம் பண்ண பண்ணத்தான் வரும். சில சமயத்திலே நண்பர்களிடத்திலே உறவினர்களிடத்திலே மனசை அவ்வளவு தூரம் வச்சிருக்கமே மாறுமான்னு நம்ம கேண்டிருப்போம். பெருமாள் நமக்கு ஒரு நல்லது பண்ணி கொடுப்பார். எப்போன்னா வாழ்க்கையில் திருப்பு முனை அப்படின்னா கதையில எல்லாம் எழுதுறாள் இல்லையோ, வாழ்க்கை ஓடிண்டே இருந்தது, அது மாட்டுக்கு தெளிந்த நீரோடைய ஆட்டம் ஓடிட்டு இருந்தது. ஆனா ஒரு திருப்பு முனை வந்ததுங்கிறாளோ இல்லையோ. அது எப்ப வரும்னா நம்ம ரொம்ப நம்பிட்டு இருக்கிற உறவுக்காரர்கள் ஏமாத்திடுவா, நம்ம இவர்கள் தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற மித்திரர்கள் ஏமாத்திடுவா. அப்பதான் இவருக்கு இல்லாத வைராகியம் எல்லாம் வரும். இத்தனை நாள் அவள்கிட்ட எல்லாம் ஆசையா தான் ஓடிட்டு இருந்திருப்போம், இப்படி நடந்தாள்னு ஒண்ணு இவர்கள் இப்படி பண்ணுவார்கள்னு எதிர்பார்க்கல, இனிமே நான் பகவானைத்தான் நம்ப போறேன் அப்படின்னு அப்ப ஆரம்பிப்பார். இது முதல் நாள்ல இருந்தே நம்பி இருக்கலாம். யாருமே இவர்களை நம்பிட்டு திரும்பி வரணும்னு சொல்லவே இல்லை. நம்ம வைத்தியம் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு கொண்டு வைத்தியர் இடத்துல சேர்த்தா ஒரு 15 நாள் போராடுவா, 5 லட்சம் ரூபாய் செலவழியும். ஆனா மெது மெதுவா உடம்பு ஆரோக்கியம் குறைஞ்சிட்டே வரும். 15ஆம் நாள் கடைசியில தலைமை மருத்துவர் வருவர், வந்து இனிமே நாங்க பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை, தெய்வத்தை பிரார்த்திச்சுக்குங்கன்னு வரும். இதை 15 நாள் முன்னாடியே செஞ்சிருக்கலாம். இதை 15 நாள் கழிச்சு இத்தனையும் செலவழிச்சுட்டு தெய்வத்தை பிரார்த்திக்கிறதே. அப்ப முதல் 15 நாள் என்ன நாம முயற்சி பண்ணோம், தெய்வத்துக்கு வேலையே இல்லை, இனிமே தெய்வம் வந்து வேலை செய்ய போறதான்னு. எப்பவா இருந்தாலும் அவர் தான் ரட்சிக்க போகிறார். ஆக பந்துவோ மித்திரர்களோ அவர்களிடத்துல பற்ற குறைத்து கொண்டு, உலக விஷயத்துல பற்ற குறைத்து கொண்டு, இதை நான் சொல்றதுக்காக குடும்பத்தை விட்டுடணும்னு நான் சொல்ல வரல. கிரகஸ்த தர்மம் மிக உயர்ந்த தர்மம், அதை பாதுகாத்து தான் ஆக வேண்டும், செய்துதான் தீர வேண்டும். அதுக்குன்னுட்டு பகவத் விஷயத்தையே விட்டுட்டு லௌகிக விஷயத்தையே பார்க்கிறோம் இல்லையோ. அப்படி இருந்துடுத்துன்னா பெருமானுக்கு எப்பவும் ஆகிறதில்லை. குந்தி தேவி கண்ணனிடத்திலே பிரார்த்திக்கிறாள், எனக்கு அடிக்கடி துக்கத்தை கொடுத்துட்டே இருந்தா அவள். கண்ணன் கேட்டார், எனக்கு நீ அத்தை, நீ சுகத்தை கொடுன்னு கேட்காம என்னத்துக்கு நீ துக்கத்தை கொடுங்குறே? அது இருந்தா தான் உன்னை நான் ஞாபகம் வச்சுப்பேன், நீ என்னை சுகமா வச்சுட்டு இருந்தியானா உன்னை நான் மறந்தே போடுவேன், அதனால எப்பவுமே என்னை துக்கத்திலே வை, அப்பதான் உன்னை மறக்காமல் இருப்பேன்னு குந்தி தேவி பிரார்த்திக்கிறாள். ஆகையாலே நம் மனசை பற்றற்றதாக ஆக்கி கொண்டால் மனசடங்கும். இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. இந்திரியங்களெல்லாம் பிரமாதீனி, ரொம்ப பலவான், சாமானியங்கள் அல்ல. மனசு அடங்குறாப்புல இருந்தா இந்திரியங்கள் பிடிச்சு இழுக்கும், இந்திரியம் அடங்குறாப்புல இருந்தா மனசு பிடிச்சு இழுக்கும். ஒண்ணுக்கொண்ணு போட்டி போட்டுட்டு நம்மள அத்தல பாத்தாளத்துல தள்ளிடும். இதுக்கு ஒரே வழி பகவானுடைய திருவடிகளை கட்டியா பிடிச்சிருந்தால் காலை உதறிட்டு அவரோடே சேர்ந்து நிற்கலாம். ஆக சமதமங்கள் தான் ஞானம் உதிக்கும் போது கூட வருபவர்கள்.
ஆத்மாவுக்கு ஞானோதயம் வேதத்தாலே. யார் கூட வருவர்கள்? ஆத்ம குணமாகிற சமத்தையும் தமத்தையும் வளர்த்து கொள்ள வேணும். ரெண்டாவது கேள்வி, ரெண்டாவது பதில். மூணாவது, கஷ்சைனம் அஸ்தம் நயதி. கஷ்ச யாராலே, ஏனம் இந்த சூரியன் அஸ்தம் நயதி அஸ்தமனம் செய்விக்கப்படுகிறார். இந்த சூரியன் யாரால அஸ்தமனம் பண்ணப்படுறார்? பிரம்மம்னு உடனே பதில் வச்சு விடலாம். ஏன்னா எப்ப உதிக்கிறது பிரம்மமோ அப்ப அஸ்தமிக்க வைக்கிறதும் பிரம்மம் தானே. இது மேலெழுந்த வாரியா பார்த்தா பதில் எப்படி போறதுன்னு பார்ப்போம். கஷ்சைனம் அஸ்தன்னயதி தர்மச்ச அஸ்தன்னயதி, தர்மத்தாலே அஸ்தமிக்கப்படுகிறான். தர்மந்தான் இவனை அஸ்தமிக்க பண்ணுகிறது. மேலெழுந்த வாரியா பார்த்தா தர்மம் அஸ்தமிக்க பண்ணும். 6 மணிக்கு உதித்தா 6 மணிக்கு இறங்கணுங்கிறது தர்மம். அந்த தர்மம் அஸ்தமிக்க பண்ணும். ஆனா அதை மட்டும் இங்க சொல்லலே. இந்த இடத்துல அஸ்தம்னு சொன்னது முக்தின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஏன்னா கீழே பிரம்மங்கிறதுக்கு வேற அர்த்தம் பார்த்தோம், ஆதித்யங்கிறதுக்கு ஜீவாத்மான்னு அர்த்தம் பார்த்துட்டோம். இப்ப ஜீவாத்மாவை ஆதித்யன்னு வச்சுனுட்டால் ஆதித்யன் அஸ்தமனம் அடைகிறான் அப்படின்னா ஜீவாத்மா அஸ்தமனம் அடைகிறார். ஜீவாத்மா அஸ்தமனம் அடைகிறார்னா முக்தி அடைகிறார். ஆத்மாவுக்கு முக்தியை கொடுப்பது எதுன்னு இப்ப கேள்வி. ஆக சூரியன் அஸ்தமனம் அடைவிப்பது எதுன்னு அல்ல, ஆத்மாவுக்கு முக்தி ஏற்படுத்துவது யார்? தர்மம் முக்தியை கொடுக்கும் என்று தர்மத்தை பிடித்தான் தர்மபுத்திரன். தர்மம்னு எதை சொல்றாருன்னா உபாசன ரூபமான பக்தி. இந்த இடத்துல தர்ம சப்தத்துக்கு உபாசனம் பக்தின்னு அர்த்தம் பண்ணி கொள்ள வேண்டும். உபாசனத்தாலே தான் ஆத்மா முக்தி அடைகிறான். ஆத்மாவாரே திரஷ்டவ்யோ ஸ்ரோதவ்யோ மந்தவ்யோ நிதித்தியாசித்தவ்யா, பக்தி ரூபாபன்ன ஞானமாய் உபாசனத்தால் பெருமானிடத்தை இவன் சென்று அடைகிறான். அஸ்தம்ங்கிற சப்தம் இருக்கும் இல்லையோ, இந்த சப்தமே உபனிஷத்து பிரயோகப்படுத்துறது. யதா நத்யா சந்தமானா சமுத்திரே அஸ்தங்கச்சந்தி நாமரூபே விகாய. எல்லா நதிகளும் சமுத்திரத்தை நோக்கி ஓடும். இது எவ்வளவு அழகான கருத்து பாருங்க. அந்த கருத்தை வச்சே இப்ப அஸ்தம்ங்கிறதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சு விடலாம். யமுனை ஓடுறது, காவிரி ஓடுறது, கங்கை ஓடுறது, எத்தனையோ நதிகள் ஓடுறது இல்லையோ, இது இத்தனை கிழக்கு சமுத்திரத்துல போய் சேர்றது. யதா நத்யா சந்தமானா சமுத்திரே அஸ்தங்கச்சந்தி, மொத்தம் அஸ்தமனம் ஆயிடுறது. அஸ்தமனம்னா அந்த இடத்துல போய் சேர்ந்துடுறது, கலந்துடுறது. கலந்த பிற்பாடு இது யமுனை, இது காவிரி, இது தாமிரபரணி, இது கங்கை, இது கோதாவரின்னு சமுத்திரத்துல அடையாளமே காட்ட முடியாது. உள்ள போய் சேர்ற வரைக்கும் எல்லாம் வெவ்வேறா இருக்குமே தவிர, ஏன்னா நீங்களே வர்ணம் பார்த்திருப்பீள், யமுனை கருப்பா இருக்கும், கோதாவரி சகப்பா இருக்கும், கங்கை ஒரு மாதிரி வெளுப்பா இருக்கும், காவிரி ஸ்படிகத்தை போல இருக்கும், தாமிரபரணி புரண்டு கொண்டு ஓடி வரும். ஒன்னொன்னும் நதியை பார்த்தா வித்தியாசம் சொல்லிடலாம். இத்தனை வித்தியாசத்தோட இருக்கிற நதிகள் சமுத்திரத்துல போய் சேர்ந்த பிற்பாடு இது கருப்பு நதி, இது சகப்பு நதி, இது வெளுப்பு நதி, எந்த வித்தியாசம் இல்லையோ இல்லையோ, அப்ப அஸ்தமனம் ஆயிடுத்து, அஸ்தங்கச்சந்தி. அதே போல ஜீவாத்மாக்கள் இங்க இருக்கிற வரைக்கும் நாம பலர். ஏன்னா சரீர சம்பந்தத்தாலே இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் வேறு வேறு மாதிரி தான் இருக்க போறோம். இங்க இருக்கிறது ஆண்கள், பெண்கள், உயரம், குள்ளம், வேஷ்டி, கச்சம், கண்ணாடி, திருமண், விபூதி, எத்தனையோ.
இத்தனை வித்தியாசம் இங்க தெரியறது இல்லையோ. இவர்களெல்லாம் ஒத்தொத்தரும் முக்தி அடையும் போது அங்க போன பிற்பாடு உயரமா குள்ளமா ஸ்ரீவைஷ்ணவாளா ஸ்மார்த்தாளா ஆணா பெண்ணா புடவையா கச்சமா எதுவும் அங்க இருக்க போறது இல்லை. அங்கிருந்தா முக்தாத்மா ஒரே பேர்ல முடிச்சுடுறாள் இல்லையோ. நாம சாப்பிடுறோம், சாப்பிட்றச்சே வாயில கத்திரிக்காய் போட்டுப்போம், வெண்டைக்காய் போட்டுப்போம், குழம்பு குத்திப்போம், சாற்றமுது குத்திப்போம், மோர் குத்திப்போம். தொண்டை குழிக்குள்ள கீழே இறங்குறது இல்லையோ. இறங்கின அப்புறம் நம்ம உள்ள இருக்கிற எந்த அவயவத்துக்கும் இது கத்திரிக்காய் உள்ள வருது, வெண்டைக்காய் உள்ள வருது, இது ரசம் உள்ள வருது, இப்படிலாம் அதுக்கு தெரியவே தெரியாது. அதை உடனே சத்தா பிரிச்சிரும். அதுக்கு உடம்பு இயங்கிறதுக்குன்னு சில சத்துக்கள் தேவைப்படுறது இல்லையோ. அப்போ ஏதோ சாம்பல் சத்து, மணிச்சத்து, ஏதோ சத்து சொல்றாள் இல்லையோ, அந்த சத்தெல்லாம் அது பிரிச்சுக்கும். அது வெண்டைக்காயிலேருந்து என்ன சத்தோ, அது கத்திரிக்காயிலேருந்து என்னென்ன சத்தோ, சத்தை எடுத்துன்னு எந்தெந்த அவயவத்துக்கு அனுப்பணுமோ அனுப்பிச்சிரும். இது உள்ள போய் இது எத்தனை நாழி ஆகும்? இந்த வாயில இப்படி போட்டுண்டு இதுல இறங்கறதுக்கு ஒரு அரை நிமிஷம் கால் நிமிஷம் ஆகுமா? இதுக்கப்புறம் அந்த உடம்புக்கு இது எதுவுமே தெரிய போறது இல்லை. ஆனா அந்த கால் நிமிஷம் உள்ள போறதுக்காக நாம படுற பாடு இவ்வளவு அவ்வளவு கிடையாது. பண்ற தளிகை முழுக்க எத்தனை மணி நேரம் சிரமப்படுறோமோ அத்தனைக்கும் இது நன்னா இருக்கு, இது நன்னா இல்லை, உப்பு இருக்கு, உப்பு இல்லை, காரம் இருக்கு, காரம் இல்லை, அதனால சண்டை பூசல் சச்சரவு, இது இத்தனையும் இது இத்தனை இங்க போட்டது இங்க வர்ற வரைக்கும். இதுக்கு கீழே உள்ள போயிடுத்துனா என்ன நடக்கிறதுனே நம்ம யாருக்குமே தெரியாது. அதனாலே ஆத்மாக்கள் அத்தனை பேரும் அதே போல இங்க இருக்கிறச்சே எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் அங்கு உள்ள போய் சேர்க்கிறானோ இல்லையா, அஸ்தங்கச்சந்தி, இந்த வேறுபாடுகள் அத்தனையும் களையப்பெற்று முக்த ஆத்மஸ்வரூபத்தை அடைகிறான். அதைத்தான் உபாசனம் கொடுக்கிறது. தர்மஸ்ச அஸ்தங்கச்சந்தி. இங்க தர்மம்னு சொன்னால் உபாசனம், உபாசனம்னா பக்தி, பக்தியினால பகவான் அடையலாம்ங்கிறது தெரிஞ்சது தானே. மன்மனாபவ மத் பக்தா மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஸ்வசி யுக்தைவம் ஆத்மானம் மத்பராயணா. 9வது அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகம். பக்தி ஒன்றினாலேயே என்னை அடையலாம். பக்தியா துவனன்னையா சக்கியா அகமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் திரஷ்டுஞ்ச தத்வேன பிரவேஷ்டுஞ்ச பரந்தப. அங்க பிரவேசம்னு இருக்கிறது தான் இங்க அஸ்தம். அதாவது ஞாத்தும் என்னை அறிந்து கொள்வதற்கும், திரஷ்டும் என்னை பார்ப்பதற்கும், பிரவேஷ்டும் என்னை அடைவதற்கும் பக்தி ஒன்று தான் வழி. என்னை தெரிஞ்சுக்கிறதும் பக்தியினால தான், என்னை பார்க்கிறதும் பக்தியினால தான், என்னை அடைவதும் பக்தியினால தான். ஆக அடைவதாலே தர்மத்தாலே. தர்மம்னால் உபாசனம், உபாசனம்னா பக்தி. இது ஒரு அர்த்தம்னு வச்சுங்கோ. இன்னொரு அர்த்தம் பார்ப்போம். தர்மத்துக்கு வேறொரு பொருளும் உண்டு. தர்மம்னா பகவானுக்கே தர்மம்ங்கிற பேர் உண்டு. ஆக இந்த ஜீவாத்மாவை முக்தி அடைவிப்பவனார் தர்மம்.